அலாமலை வரமத்துல்லாஹி வபரகாத்து தடை செய்யப்பட்டவைகளிலே இருந்து விலகி நடத்தல் சௌபான் அலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் அலைவசம் அவர்கள் கூறினார்கள் எனது சமுதாயத்தில் ஒரு கூட்டத்தாரை நான் அறிவேன் மறுமை நாளில் பிகாமா என்னும் மலைகள் அளவுக்கு நன்மைகளுடன் அவர்கள் வருவார்கள் அவர்களின் நன்மைகளை அல்லாஹ் பரப்பப்பட்ட புழுதியாக ஆக்குவான் என்று அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு அவர்கள் ஒரு எச்சரிக்கை செய்தார்கள் அப்போது நபித்தோழர்கள் அல்லாஹுவின் தூதரே அவர்களை போன்று நாங்கள் ஆகிவிடாமல் இருப்பதற்காக அவர்களைப் பற்றி எங்களுக்கு விபரமாக கூறுங்கள் அவர்களைப் பற்றி எங்களுக்கு தெரியாது என்று கேட்டுக்கொண்டார்கள் அதற்கு அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலைய் வசலம் அவர்கள் அவர்கள் உங்களின் சகோதரர்கள் உங்களை சார்ந்தவர்கள் நீங்கள் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவதை போன்றே அவர்களும் இரவில் வணக்கம் புரிவார்கள் ஆயினும் அல்லாஹு தடைகளை மீறுவதற்கான சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கு கிடைத்தால் அல்லாஹு தடை செய்தவற்றை செய்து விடுவார்கள் அவர்களே அந்த கூட்டத்தினர்கள் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சாகிஹ் மாஜா என்ற நூலிலே மூன்று நான்கு நான்கு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு இஸ்லாமியராக வாழ்கின்றவர் அல்லாகுவால் ஆகுமாக்கப்பட்ட விஷயங்கள் அல்லாகுவால் தடை செய்யப்பட்ட விஷயங்களை அறிந்திருக்க வேண்டும் அவர் எவ்வளவுதான் வணக்க வழிபாடுகள் செய்தாலும் அது உபரியான வணக்க வழிபாடுகளாக கடுமையான சிரமத்தை எடுத்துக்கொண்டு செய்யப்படுகின்ற இரவுகால வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் அவர் அந்த வழிபாடுகளை எல்லாம் நிறைவேற்றி இருந்தபோதிலும் போதிலும் நமக்கு தடை செய்யப்பட்ட விஷயங்கள் எது என்பதை புரிந்து வைத்திருக்க வேண்டும் எந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அல்லாஹ்வால் எதுவெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த செயல்பாடுகளை ஒருபோதும் செய்வதற்கு நம்மை நாம் ஆட்படுத்திக் கொள்ளக்கூடாது அது சிறிய விஷயங்களாக இருந்தாலும் சரி பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரி அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட அந்த விஷயத்தை செய்ய முற்படுகின்ற போது நம்மால் செய்யப்பட்ட வணக்க வழிபாடுகள் எல்லாம் பயனற்று போய்விடும் அந்த வணக்க வழிபாடுகளுக்கு கிடைத்த நன்மைகள் மலையளவுக்கு நிகாமா என்ற மலையளவுக்கு குவிக்கப்பட்ட நிலையிலே இருந்தாலும் அந்த நன்மைகள் புழுதி எப்படி இருக்கின்ற இடமே தெரியாமல் போய்விடுமோ அது மாதிரி நம்முடைய நன்மைகளை இழக்க செய்கின்ற அந்த தடை செய்யப்பட்ட விஷயங்களிலே இருந்து நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் தூதர் சல்லல்லாஹ் ஒரே செல்பவர்கள் அதைத்தான் வலியுறுத்தி சொல்கிறார்கள் அவர்கள் வேறு யாரும் அல்ல உங்கள் தான் உங்களை போன்றவர்கள் தான் உங்களை போன்றே வணக்க வழிபாடுகள் எல்லாம் செய்வார்கள் ஆனால் அவர்களுக்கு தடை செய்யப்பட்ட விஷயங்கள் என்று வருகின்ற போது அது தடை செய்யப்பட்டதுதான் என்று அறிந்திருந்தாலும் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அதை இலகுவான முறையிலே செய்து விடுவார்கள் அப்படி செய்வதனால்தான் அவர்களுடைய வணக்க வழிபாட்டின் நன்மைகள் எல்லாம் புழுதிகளை போன்று பரப்பப்பட்டதாக ஆக்கப்பட்டு விடும் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு நயுவசல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள் எனவே வணக்க வழிபாடுகள் எவ்வளவுதான் அதிகமாக இருந்தாலும் நாம் நமக்கென்று அனுமதிக்கப்பட்ட அந்த காரியங்களை செய்வது அனுமதிக்கப்படாத அந்த காரியங்களில் இருந்து முற்றிலுமாக தவிர்ந்து கொண்டு வாழ்வதில்தான் நம்முடைய மறுமை வாழ்க்கை நல்லபடியாக அமையும் அல்லாஹ் அல்லாஹாக்கு சுமகானகுதாலா அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை வழிமுறையை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள்முதிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துகுஹூ